ஹை ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் டைமில் வெயில் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். அதை சமாளிக்கிற மாதிரி பயங்கரமாக கூலிங் தரக்கூடிய ஒரு radiator air cooler எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க, இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நேராக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த Air Cooler செய்யறதுக்கு காரோடைய radiator வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த radiator வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு ஏசிக்கு யூஸ் பண்ணக்கூடிய radiator. இது வச்சு செஞ்சால் ரொம்பவே கூலிங் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ்ல சைஸ்ல ட்ரே ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ட்ரேவில் தான் நம்ம வந்து இந்த radiator நிறுத்த போகிறோம்.
அதுக்கு இந்த ட்ரேவோட அடிப்பகுதியில் உள்ள இந்த ரெண்டு அளவை நான் அளந்து எடுத்துக்கிறேன். அளந்த இந்த ரெண்டு அளவை ஒரு எயிட் எம்எம் கம்பியில் மார்க் பண்ணி நாலு நாலு எட்டு அளவு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து இந்த ரேடியேட்டரோட ஃபுல் லென்த் அளந்துக்கிட்டு இதில் ஒரு நாலு பீஸ் வெட்டிக்கிறேன். மொத்தமாக வெட்டின கம்பி எவ்வளோனா ட்ரேவோட சைஸில் எட்டு கம்பியும் radiator சைஸில் நாலு கம்பியும் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் இந்த ட்ரேவோட சைஸை மட்டும் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணி வெல்டு அடிச்சுக்கிறேன். ஃபைனலாக ஸ்கொயர் ஷேப்பில் ரெண்டு நம்பர் ரிங்கு வெல்டு அடிச்சு வச்சிருக்கிறேன். அடுத்து இந்த ரிங்கோட ஒரு கார்னரில் இந்த radiator அளவுக்கு கட் பண்ண கம்பியை எடுத்து வச்சு கட்டு கம்பி வச்சு கட்டிக்கிறேன். அடுத்து இன்னொரு ரிங் எடுத்து இந்த கம்பியோட மறுபக்கத்தில் கட்டு கம்பி வச்சு கட்டிக்கிறேன். எப்படி கட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதே போல் நாலு கம்பியும் கட்டிட்டு கட்டின இடத்துல வெல்டு வச்சுக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங் ஒர்க் எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லாமல் ஒரு சில விஷயம் பண்ணியிருக்கேன். அதாவது பெருசாக ஒன்றும் கிடையாது. என்னென்ன பண்ணியிருக்கேன்னா,
இப்போ ட்ரேவுக்குள்ளே இருக்கிற சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும்தான் ட்ரேவுக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்கும். மீதி இருக்கிற அளவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேவுக்குள்ளே மேலே உள்ள சைஸ் தான். அதாவது ட்ரேவோட மேலே வந்து நிற்கிற மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ராடு வச்சு கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் மோட்டார் நிற்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு கம்பியும் இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த இடத்துல ஒரு கம்பியும் வெல்டு வச்சுருக்கிறேன். இந்த கம்பிக்கு சென்றாக நம்ம ஃபேனுடைய மோட்டார் நிறுத்திக்கலாம்.
இப்போ இதில் மோட்டார் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃபேனுடைய மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு உட் பீஸ் ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ அந்த கம்பியோட ரெண்டு அளவு அளந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த ஏர் கூலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டுவெல் வால்ட் மோட்டார் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆர்பிஎம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான மோட்டார் ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மோட்டாரை நம்ம கட் பண்ண அந்த உட் பீஸில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு தகடு பீஸை கிளிப் மாதிரி ரெடி பண்ணி அதில் ரெண்டு ஹோல் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது இந்த உட் பீஸில் இந்த கிளிப்பை வச்சுட்டு அந்த ஹோல்ஸுக்காக மார்க் பண்ணி ட்ரில் பண்ணிக்கிறேன். அடுத்து அதில் ரெண்டு ஸ்டார் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக இந்த மோட்டாரை சென்டர் பகுதியில் வச்சுட்டு ஆப்போசிட்டில் ஒரு ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த செட்டப் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சென்டரா வெல்டு வச்சுக்கிற அந்த கம்பியில் வச்சு ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு கட்டு கம்பியை போட்டு கட்டிக்கிறேன். அடுத்து ரொம்பவே முக்கியமானது இந்த radiator. இந்த radiator எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் வால்வு அவுட்புட் வால்வாகவும் அதே இந்த பக்கம் வால்வு இன்புட் வால்வாகவும் எடுத்துக்கலாம். அடுத்து இந்த இன்புட் வால்வை ஏர் கூலருடைய சேஸில் மேல் நோக்கி வச்சுட்டு ரெண்டு கட்டுக்கம்பி போட்டு கட்டிக்கிறேன். இதே போல் இந்த ரேடியேட்டருடைய அடிப்பகுதியை நல்லா கட்டுக்கம்பி வச்சு நல்லா கட்டிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரேடியேட்டரை ஏர் கூலரில் பக்காவாக பொருத்திட்டு அடுத்து இந்த ஏர் கூலருடைய சைடு போர்ஷன்லாம் அடைக்கணும். அதுக்காக அது சைடு போர்ஷன்லாம் அளந்து மெஷர் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஸ்டீல் ஷீட் ஒன்று எடுத்துக்கிறேன். அந்த ஷீட்டில் இந்த அளவை மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ கட் பண்ண ஷீட்டில் ஒரு அஞ்சு சென்டிமீட்டருக்கு விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு மிஷினை வச்சுட்டு கட் பண்ணாமல் அதில் கோடு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு கோடு போட்டதுக்கு பக்கத்தில் ஒரு உட் பீஸை வச்சுட்டு அஞ்சு சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ண அந்த இடத்த மட்டும் எல் ஷேப்பில் பெண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பெண்ட் பண்ண இந்த ஷீட்டில் நாலு கார்னர்லேயும் நாலு ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த ஏர் கூலருடைய சைடு போர்ஷனில் வச்சு கட்டிக்கிறேன்.
நாலு
இதே போல் இதோட ரெண்டு சைட்லையும் பண்ணிக்கிறேன். நண்பா, அடுத்து ஒன் டுவெண்ட்டி பிஎஸ்ஐயில் ஒரு எர்த்து வாட்டர் பம்ப் ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த வாட்டர் பம்பை அந்த மோட்டாருக்கு பக்கத்தில் இருக்கிற உட் பீஸில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து எயிட் எம்எம்ல ஓஸ் ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த ஓஸில் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு ஒரு பக்கத்தை டெலிவரியோட ஓஸ் கலரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஓஸோட மறுபக்கத்தை ரேடியேட்டருடைய இன்புட் வால்வில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் மீதி இருக்கிற ஓஸ் எடுத்துட்டு மோட்டாருடைய சப்ஷனுடைய ஓஸ் கலரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஓஸோட மறுபக்கத்தை லெங்க்தியாக விட்டுடலாம். நெக்ஸ்ட் வாட்டர் பம்போட ரெண்டு ஒயரையும் இந்த மோட்டரோட ரெண்டு ஒயரையும் பேரலரா கனெக்ட் பண்ணிக்கிறேன். இது கூடவே சகப்பு கருப்பு கலர்ல ஒரு ஒயர் எடுத்துக்கிறேன். இந்த ஒயரை ஆல்ரெடி கனெக்ட் பண்ண அந்த ஒயர் கூட பேரலரா கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கனெக்ட் பண்ண அந்த சகப்பு ஒயரை மட்டும் ரெண்டா கட் பண்ணிட்டு நம்மளோட ஏர் கூலரை ஆன் பண்றதுக்கும் ஆஃப் பண்றதுக்கும் அதுல ஒரு சுவிட்ச் ஒன்று கனெக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் மீதி இருக்கிற ஒயரை கூலருடைய பேக் சைடு வழியா வெளில எடுத்துக்கிறேன். அடுத்து டுவெல் இன்ச்சஸ்ல ஃபேன் ப்ரொப்பல்லர் ஒன்று எடுத்துருக்கிறேன். இந்த ப்ரொப்பல்லரை ஃபேனுடைய சென்டர் சாஃப்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபிக்ஸ் பண்ணிட்டு அது கூடவே சேஃப்டிக்காக ஒரு கிரில் ஒன்று ரெடி பண்ணி ஏர் கூலருடைய ஃப்ரண்ட் சைடில் செட் பண்ணிட்டு நாலு பக்கமும் டேக் பண்ணிக்கிறேன். அடுத்து ஃபைனலாக ஸ்டீல் தகடை வச்சு இந்த ஏர் கூலருக்கு பாடி ஃப்ரேம் ரெடி பண்ணி அதை ஒன் பை ஒன்னாக இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து ரைட் சைடில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து பாட்டத்தில் ஃப்ளாட்டாக ஒரு பீஸ் ரெடி பண்ணி அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் டாப் சைடு மட்டும் நம்ம ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிற சுவிட்சுக்கு ஹோல்ஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் இந்த சுவிட்சை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சுவிட்செல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு டாப் சைடில் இந்த பிளேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக இதோட டாப்புக்கு மட்டும் ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த பாக்ஸை எடுத்து அப்படியே மேலே ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கடைசியாக இந்த ஏர் கூலரை நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிற ட்ரேவில் எடுத்து வச்சிட்டோம்னா ஃபுல்லாகவே இந்த Air Cooler ரெடி ஆகிடும்.
ஓகே நண்பா, இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்படுறதுக்கு இந்த Air Cooler வந்து நல்லா ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அப்புறம் இந்த ஏர் கூலருக்கு தண்ணிலாம் எது வழியாக விடணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா
இதோ இந்த கேப்பை கட்டிட்டு நம்ம இது வழியாக தண்ணி விட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ லைவாக டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு புள்ளி ஒரு டிகிரி இருக்குது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டரை ஒன்று ஆக போகுது. அப்புறம் நம்ம ஏர் கூலரில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ரேடியேட்டரோட டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அந்த மாரி இருக்குது. இப்போ வாட்டரோட டெம்பரேச்சர் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். வாட்டரோட டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு புள்ளி ஏழு இருக்குது. இதெல்லாம் ஏன் இப்போ செக் பண்ணுறோன்னா
இந்த Air Cooler எந்த அளவுக்கு டெம்பரேச்சரை கம்மி பண்ணுது
அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இப்போ தண்ணி எடுத்து நம்ம ஏர் கூலரில் ஊற்றிடலாம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மக்கு ஊற்றிருக்கோம். தண்ணி வந்து ட்ரேவில் பாதி அளவுக்கு இருக்குது. அடுத்தது மேலே உள்ள கவரை எடுத்து நம்ம மூடிடலாம்.
நெக்ஸ்ட்டு டுவெல் வால்ட்டு அஞ்சு ஆம்ஸில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் அதுலேருந்து வரக்கூடிய ஒயரை நம்ம ஏர் கூலர்லேருந்து வரக்கூடிய ஒயர் கூட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
அப்புறம்
இப்போ சுவிட்சை ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். ஆஹா, ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சதை விட ரொம்பவே ஃபாஸ்ட்டாக சுற்றுது. இதில் இந்த ஃபேனும் வாட்டர் பம்பும் எல்லாம் ஒரே கனெக்ஷனில் தான் பண்ணியிருக்கிறேன். வாட்டர் பம்பு ரன் ஆகிட்டு இருக்குது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக radiator வழியாக ஃபுல்லாகி வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, இதை இப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஓட விட்டுறலாம். ஓட விட்டுட்டு இதோட டெம்பரேச்சர் வந்து நம்ம திரும்பி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு நம்ம ரேடியேட்டரோட டெம்பரேச்சரை செக் பண்ணி பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு முப்பத்தி அஞ்சு இருந்தது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்றுக்கு வந்துட்டு. இப்போ radiator வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கூலிங்காக இருக்குது, கையை வச்சு பார்த்தா. அடுத்து இதோட ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா காற்று ரொம்பவே கூலிங்காக வருது. ஆனால் காற்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வருது, ஏன்னா ஃபுல்லாக அடைச்சிருக்கிறதுனால கம்மியாக வருது போல். ரைட், இப்போ இதோட டெம்பரேச்சர் செக் பண்ணி பார்த்துடலாம்.
நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இதோட டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு டிகிரி வரையிலும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
இன்னமும் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இது ரொம்பவே அவுட்டோருங்கிறதுனால நமக்கு ரொம்ப ஸ்லோவாக வந்து டெம்பரேச்சர் கம்மியாகுது. இப்போ அவுட்டோரை காமிச்சிட்டு வரதுக்குள்ளே இதில் எவ்வளோ டெம்பரேச்சர் குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள்.
ஓகே நண்பா, இப்போ இந்த Air Cooler எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேன்.
இந்த ஏர் கூலருக்கு நம்ம radiator ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்களா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியத்தால் பில்டு பண்ணியிருக்கோம். இந்த அலுமினியம் வந்து ஹீட்டாக இருந்தாலும் கூலிங் இருந்தாலும் சீக்கிரம் அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த கான்செப்டில் இந்த ரேடியேட்டருக்குள்ளே எவ்வளோ ஹீட்டான தண்ணியை நம்ம இன்செர்ட் பண்ணாலும் இதில் இருக்கிற குட்டி குட்டியான கூலிங் ஸ்லைடை வச்சு வெளிலேருந்து வரக்கூடிய காற்று மூலியமாக உள்ளே உள்ள தண்ணியை கூல் பண்ணிடும். இந்தமாரி தொடர்ந்து நடக்கும்போது இந்த ரேடியேட்டரும் குயிக்காக கூலிங் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ஃபேன் சுற்றும் போது இந்த radiator வழியாக ஏர் பாஸ் ஆகி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏர் கூலிங் ஆகிடும். இதுதான் இதில் நடக்கிற கான்செப்ட். இதே போல் தொடர்ந்து நடக்கிறப்ப நமக்கு இன்னும் கூலிங் அதிகமாகிட்டே இருக்கும்.
ஓகே நண்பா, இந்த Air Cooler பற்றின உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.